கருப்பு கொண்டக்கடலை இருந்தால் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருப்பு கொண்டக்கடலையே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இதுலையா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஆச்சரியப்படவும் செய்வாங்க. இதுக்காக நம்ம ஒரு டம்ளர் எடுத்தோன்னா அதே டம்ளர்லேயே எல்லா அளவுகளையும் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கிறேன். அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை டம்ளர் அளவுக்கு அரிசி. இது எல்லாத்தையும் சேர்த்து இதே போல் நம்ம 4 மணி நேரமாவது மினிமம் ஊற வச்சு எடுக்கணும். அல்லது நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாலும் சரி. நான் இதை நைட்டு ஃபுல்லாக தான் ஊற வச்சுருந்தேன். ஊற வைக்கும்போதே பருப்பை 2 முறை தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சு வச்சுக்கக்கூடிய இந்த பருப்பை எல்லாத்தையும் இதே போல் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்கக்கூடியது 2 தடவையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கூடவே சின்னதாக ஒரு இஞ்சி தோலை மட்டும் சீவிட்டு கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருந்ததுன்னா ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காரம் இல்லாத பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறதால 2 சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா சூப்பராக அரைஞ்சு கிடைக்குங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைஞ்சு கிடைக்கும். கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் அரைஞ்சு கிடைக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடியதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நான் இப்போ ஊற வச்சதை 2 தடவையாக அரைச்சி எடுத்திருந்தேன். உண்மையாகவே இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஊறி இருக்கிறதால இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இருக்காதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மாவை அப்படியே விட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 5லேருந்து 10 பூண்டு சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையும் டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு முறை இதே போல் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். ரொம்ப நேரம்லாம் போட்டு வதக்கி எடுக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிடுங்க, சீக்கிரமாக வதங்கி கிடச்சிடும். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கிறேன். அதே போல் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தான், சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே வெங்காயம் கொஞ்சம் வதங்கி போயிருக்குது. இதுக்கு மேலே நம்ம ரொம்ப நேரம் இதை போட்டு வதக்க வேண்டாம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 4 தக்காளி இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே சேர்த்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். தேவைக்கு தகுந்த மாதிரி அரை ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். தக்காளியும் சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். இப்போது ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தோன்னா எல்லாமே நல்லா சூப்பராக மசிஞ்சு அழகாக வெந்து கிடைக்குங்க. இப்போ நல்லாவே வெந்து வந்திருக்கு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழைகள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இதை போட்டு வேக வைக்க வேண்டாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த கொத்தமல்லி தழைகளை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடோடு அப்படியே விட வேண்டியதுதான். சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜார் எடுத்து இதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இது நம்ம கிளறும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். இதுக்கு மேலே நம்ம சேர்க்க வேண்டாம். அதே போல் தக்காளி பழமும் நிறைய சேர்த்துருக்குறோம். அதனால் நான் இன்றைக்கி புளி சேர்த்துக்கல. நீங்கள் தக்காளி பழம் 1 அல்லது 2 சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க.
தக்காளி பழங்கள் அதிகமாக சேர்த்துருக்கிறதால தண்ணியும் அதிகமாக தேவைப்படாது. தேவைப்பட்டால் 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து இதே போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம மாவு அரைச்சி வச்சுருந்தோம். இது புளிக்க வைக்கணும் அப்படிலாம் அவசியமே கிடையாது. மாவு நீங்கள் கொஞ்சம் நிறையவே அரைச்சி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு மிச்ச மாவை ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா, கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி தழைகள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். டெய்லி நம்ம ஒரே மாதிரி டிஃபன் செய்கிறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டோன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எல்லாருக்கும் பிடிக்கவும் செய்யும். நிஜமாகவே நீங்கள் இதை செஞ்சு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது கருப்பு கொண்ட கடலை தான் செஞ்சோம் அப்படின்னு நம்பவே மாட்டாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்குங்க. நம்ம கருப்பு கொண்ட கடலை சாப்பிட்றது எல்லாருக்கும் ஹெல்த்தியானதுன்னு தெரியும். ஆனால் இதே கருப்பு கொண்ட கடலையை வேக வச்சு கொடுத்தோன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க கூட தொட்டு பார்க்க மாட்டாங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மிஞ்சவே மிஞ்சாது. இப்போ தோசைக்கெல்லாம் நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதே போல் ஊற்றி விட்டுக்கலாம். உங்களுக்கு ஊத்தாப்பம் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி போட்டு இதே போல் பரத்தாமல் ஒரே இடத்துலையே ஊற்றி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி நம்ம வேக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அல்லது உங்களுக்கு கிறிஸ்பியாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா வெங்காயம் கட் பண்ணி போடவே தேவையில்லை. இதே போல் நல்லா பரத்தி எடுத்து நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுட்டு கடைசியை எடுக்கும்போது கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுவிட்டு இதே போல் எடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான ஒரு தோசை இது. நான் தோசை ஊற்றும் போது கொஞ்சம் பெருசாகவே ஊற்றிட்டேன். நீங்கள் ஊற்றும் போது கொஞ்சம் சின்னதாகவே ஊற்றி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக வருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, இப்படி எந்த சட்னி வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கும். இந்த மாதிரி மெலிசாக தோசை போடுறதுக்கு பிடிக்கலன்னா கொஞ்சம் தடிமனாகவே கூட நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் செய்யணும், அதே சமயத்தில் எல்லாருக்கும் பிடிக்கவும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கொண்ட கடலை இருந்துச்சுன்னா உடனடியாகவே இந்த மாதிரி ஊற போட்டு நீங்கள் டக்குன்னு செய்யலாம். ஏன்னா நம்ம இது எல்லாமே வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதுக்காக நம்ம கடையிலேருந்து போய் இதுக்காகவே ஸ்பெஷலாக வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி மெலிசா தோசை போட்டு கொடுத்தா எத்தனை வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். நமக்கு சலிக்கவே சலிக்காத ஒரு டேஸ்ட் இதில் கிடச்சிட்டே இருக்கும்.